நான் போயிட்டு ஹேர் கட் பண்ணிட்டு வந்தேங்க. ரீதா வந்து பாத்தீங்கன்னா சத்தம் போட்டாங்க, உன்னை யாரு ஹேர் கட் பண்ண சொன்னது, வளகாப்பே வைக்க போறோம், வளகாப்புக்கு அப்புறமும் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆக்சுவலா இதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட போக்குல தான் இருப்பேன். இருந்தாலும் ஒரு சில பேர் சொல்றாங்க, பெரியவங்க சொல்றது கரெக்டா இருக்கும். எங்க அம்மா அப்பாவுமே அப்படிதான் சொன்னாங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் முடியல வெட்டாத, தாடியில ஒதுக்க கூடாது, அதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஒன்பதாம் மாசம் வளகாப்பு வைக்கிற வரைக்கும் ஓகே, வளகாப்பு பண்ணிட்டா குழந்தை பிறக்கிற வரைக்குமே முடியே வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதே வளகாப்பு ஏழாவது மாசத்துல வச்சிருந்தாலும் சரி, குழந்தை பிறக்கிற வரைக்கும் கன்ஃபார்ம் முடி வெட்டிட கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குழந்தை பிறக்கிற வரைக்கும் இதுக்கு மேல ஹேர் கட் பண்ண வேணாம்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க. சோ நான் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்றேன், நீங்க ஃபாலோ பண்றீங்களா இல்லையா? ஓகே, நீங்க தீபாவளிக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்திருந்தோம். அந்த ஆஃபர் இப்ப நீட்டிச்சிட்டு இருக்கோம். சோ இப்போ கரண்ட் ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் கலந்து வந்துரும். ஃப்ரீ டெலிவரி வந்துருங்க, டெலிவரி சார்ஜ் வேண்டாம். இது போக முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா brownie ball free, chocolate free. So இவ்வளவு விஷயங்கள் இந்த பாக்ஸ்க்கு வந்துட்டு இருக்கும். சோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்திருக்கேன். இந்த விஷயம் மறக்காம ஒரு லைக் தட்டிட்டு இதே போல சூப்பரான வீடியோஸ்க்கு எப்பவுமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.